இப்போ வந்து நான் உருண்டை குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு கால் படி பருப்பு, துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 2 மலை வெங்காயம், ஒரு பூண்டு, ஒரு முடி தேங்காய். இதெல்லாம் நான் பருப்பெல்லாம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். தேங்காயும் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நைஸாக கட் பண்ணிக்கணும் வெங்காயத்தை. பெருங்காயத்தூள், கொஞ்சம் முருங்கைக்கீரை கொஞ்சம் கொழுந்தாக போட்டிருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு அரை உப்பாக போட்டுக்கணும். குழம்புல போடுறதுனால உப்பை இழுத்துக்கும். போட்டு எல்லாத்தையும் உருட்டி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ உருண்டை வெந்துருச்சு. இப்போ சட்டியில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து சோம்பு, பட்டை கிராம்பு போடணும். போட்டு ஒரு பூண்டு வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். முதல்ல நான் பூண்டை தான் போடுவேன். ஏன்னா அந்த பூண்டு செவந்தோடனே ஒரு வாசனை வரும், அது அந்த குழம்புலாம் நல்லாயிருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம் நைஸாக அரிஞ்சு போட்டுக்கணும். இதுக்கு தக்காளி எல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். சின்ன வெங்காயம் வதங்கினோடனே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் அப்படியே வதக்கணும். நான் மிளகா பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிட்டு தேங்காய் அந்த குழம்பு கொஞ்சம் நான் கூட போடுவேன். ஒரு 1.5 மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காயில் வேறு எதுவும் போடலை, வெறும் தேங்காய் மட்டும்தான் அது. இப்போ புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை விட கொஞ்சம் பெருசாக உருட்டி வச்சுருந்தேன். அந்த புளி தேவையான அளவு இப்போ ஊற்றிக்கணும், கரைச்சி ஊற்றிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்ப கலக்கி விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது பத்தலையோ அந்த இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கணும். கொதிச்சோன்னே அந்த உருண்டையெல்லாம் எடுத்து போடணும். நல்லா கொதிக்கணும் குழம்பு. கொதிச்சோன்னே அந்த உருண்டையெல்லாம் அப்படியே ஏற்கனவே வெந்தது தான் இருந்தாலும் அப்படியே குழம்புல மிதந்து வந்துடும். அப்படியே அந்த இதில் குழம்பு அப்படியே நிறுத்திடலாம்.
பாருங்கள், உருண்டை எல்லாம் மேலே வந்துட்டு பாருங்கள். இந்த இப்போ வந்து நிறுத்திடலாம் அந்த குழம்பு. இது வந்து இட்லி தோசை கூட சாதத்துக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் அது. இதையே வடையாக தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்தாக்கா வடை குழம்பு, அவ்வளோதான் அது. இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.